ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ மீன் எப்படி வறுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், மீனை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. டேஸ்ட்டாக எப்படி வறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து நான் எந்த வித மசாலாவும் ஆட் பண்ண போகிறதில்ல. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடலாம். இந்த வறுவல் வந்து டேஸ்ட்டாக இருக்கணுன்றதுக்காக ஒரு முட்டை வந்து இப்போ இதனோட சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், உடச்சி ஒரு முட்டையை ஊற்றிக்கிறேன். முட்டையை அதோட ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற உப்பு காரம்லாம் மீனில் வந்து நல்லா ஏறும். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இப்போ மீனை வந்து வறுத்து எடுத்துடலாம். நான் தோசைக்கல்லில் தான் வறுக்க போகிறேன். பாருங்கள், ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடலாம். நம்ம இதில் எக்கு சேர்த்துருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், வறுத்து எடுத்தாச்சு. இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி சாப்பிட்லாம். Okay friends, thanks for வாட்சிங்.